தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. ஆர்வமுடன் தேடும் தாகமுடன் ஏங்கிடவும் நான் ஜெபித்திடவும், உமை தவிர வேறொரு விருப்பமில்லாமல் நானும் ஜெபித்திடவும். ஜெபத்தின் வல்லமையை பொழியுமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பத்து மூன்று, இறை திருவசனம் ஆறு. நான் அந்நகரின் காயங்களை ஆற்றி குணப்படுத்துவேன். அம்மக்களுக்கு நலனளித்து நிலையான நிறைவாழ்வை வழங்குவேன். எம்மை அறிந்து அளவு கடந்த விதத்தில் புரிந்து நேசித்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். அன்னை தந்தையாய் ஆசானாய் இருந்து எம்மை வழிநடத்தி வருகின்ற தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
மனிதரோ முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவராகிய நீரோ எம் உள்ளத்தை கூர்ந்து நோக்குகின்றீர். ஆம் ஆண்டவரே, எம் உள்ளமாகிய உமது இல்லத்தை காலையிலிருந்து இந்த நேரம் வரை கரை படை படாமல் நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர். எம் உள்ளத்திலே உறைந்திருக்கின்றீர். எம்மை தப்புவித்து வழி நடத்தி இருக்கின்றீர். உமது மாபெரும் ஆற்றலுக்காக, அருளுக்காக, இறை ஆசீருக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எம்மை அறிந்து புரிந்து அன்பு செய்து வருகின்ற தெய்வமே இறைவா, இன்றைய நாளில சிறப்பாக இது இந்த ஜெப அக்கினி நேரத்தில் தகப்பன ஜெபத்தின் வல்லமையை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து எம் சிந்தனை, சொல், செயல், உடல், பொருள், ஆவி அனைத்தும் எங்க நாங்கள் ஜெபமாக மாற்றிட இந்த நேரத்தை நீர் பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்தமைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. இன்பத்திலும் துன்பத்திலும், இகழ்ச்சியிலும் புகழ்ச்சியிலும், கஷ்டத்திலும் நஷ்டத்திலும், கண்ணீரிலும் கவலையிலும் நீர் எங்களுக்கு எல்லாமுமாயிருந்திருக்கின்றீர். அதற்காக நன்றி கூறுகின்றோம். இவை அனைத்திலும் இருந்து எம்மை நீர் மீட்டு ரட்சித்து காத்து அரணும் கோட்டையுமாக இருந்து அரவணைத்து வந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்விலும் தாழ்விலும் வெற்றிலும் தோல்வியிலும் வலிமையிலும் வறுமையிலும் வருத்தத்திலும் வாதையிலும் தகப்பன, மகளே மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்றெல்லாம் கூறி எம்மை தேற்றி இருக்கின்றீரே. உம்மை நாங்கள் நன்றி கூறுகிறோம் தகப்பன. அன்பாய், அமைதியாய், ஆற்றலாய், பாசமாய், நேசமாய், பரிவாய், பகிர்வாய் இருந்து எங்கள் வாழ்வை உன்னத நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றீர் ஆண்டவர. உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவர. எம் வாழ்வின் ஒவ்வொரு அசைவிலும் தகப்பனே நன்றி கீதம் பாடும் அந்த அளவுக்கு நன்மைகளால் இந்த நாளை நீர் பரிசுத்தப்படுத்தியிருக்கின்றீர். மன்னிப்பிலும் மகிழ்ச்சியிலும் மாற்றத்திலும் ஏற்றத்திலும் புரிதலிலும் பொறுத்தலிலும் பொறுமையிலும் தகப்பனே நாங்கள் உம்மிடம் அடைக்கலம் புக, உம்மை மட்டுமே எங்கள் வாழ்வின் எல்லாமுமாய் கொண்டு வாழ எங்களுக்கு வழிகாட்டியாய் இருந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவர. இறைவா, இதோ உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட உம் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான நாளில் உம் பாதத்திலே இந்த நேரத்தில் அமரக்கூடிய பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்ததற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவர.
இந்த அகிலத்தை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது தெய்வீக பிரசன்னம் இந்த அகிலம் முழுவதும் ஆட்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். என் ஜெபத்திற்கு உடனே பதில் மொழி தந்து எங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் நிறைவானதாக்கி வருகின்ற தகப்பனே, இதோ உம்மிடத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அனைத்தும் எமக்கு நிறைவாகிறது என்ற மனநிலையோடு இந்த நேரத்தில் துயில் கொள்ள இருக்கின்றோம். பல்வேறு விதமான வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரும் அவரவர் செய்கிற எல்லா வேலைகளுக்கும் ஏற்ப, பணிகளுக்கும் ஏற்ப, ஓய்விற்கும் ஏற்ப நீர் அவர்களை தொடுவீராக. உமது இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து பராமரிப்பீராக. உமது பேரன்பு எங்களை முழுவதும் இதோ இந்த அகிலம் முழுவதும் ஆட்கொள்ள வேண்டுமாய் ஜெபித்து உம் திருவடியில் இந்த அகிலத்தை கண்ணீரோடு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் அகிலம் முழுவதும் உமது கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அனைத்தும் எங்களுக்கு ஜெயமாக, ஜெபமாக, வெற்றியாக மாறும் என்ற விசுவாசத்தோடு எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.